நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். இன்னைக்கு ஐம்பத்தஞ்சாவது போட்டி எம்ஐக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் மேட்ச் நடக்குது. ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஏழு மணி முப்பது நிமிஷம் வான்கடே ஸ்டேடியம் மும்பையில் நடக்குது. இன்னைக்கு போட்டி சேர்த்தா இன்னும் இருபது மேட்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மேட்சஸ் ஆஃப் செஞ்சுரி வந்து கடந்துட்டாங்க. ஐம்பத்தி நாலு மேட்சஸ் கடந்துட்டாங்க. இன்னும் ஒரு இருபதே மேட்சஸ் இருக்குது. நான் வந்து செமிஃபைனல்ஸ் ஃபைனல் சேர்த்து சொல்கிறேன். அதை நம்ம நெக்லெக்ட் பண்ணிட்டோம்னா ஒரு பதினாறு போட்டி இருக்குது இன்னும். இந்த லீக் மேட்சஸ் மட்டும் இன்னொரு பதினாறு போட்டி இருக்குது. உடனே ஒரு ஒரு வாரம் கேப்பில் வந்து வேர்ல்டு கப் வந்து நடக்குது. அப்போ தொடர்ந்து வந்து நமக்கு டபுள் டமாக்கா வந்துன்னே இருக்குது. அது எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அந்த மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம். மேஷத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? செவ்வாய் வந்து திரு திரு பெயர்ச்சி ஆயிட்டாரு. எல்லா கிரகங்களும் இந்த மாரி நவகிரகங்களும் அமர்ந்திருக்கிறாங்க. லக்னம் நட்சத்திர புள்ளி பார்த்தீங்கன்னா விசாகம் மூன்று அப்படின்ற இடத்துல உட்காந்துருக்காங்க. விசாகம் மூணில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பூராடம் நட்சத்திரம் மூணு நான்கு அது வரைக்கும் வந்து பயணம் செய்வார். சூரியன் பரணி மூன்றுலையும், சந்திரன் அஸ்வினி ஒன்றிலையும், செவ்வாய் உத்திரட்டாதி மூன்றிலையும், புதன் ரேவதி மூன்றிலையும், குரு கிருத்திகை இரண்டிலையும், சுக்கிரன் பரணி ஒன்றிலையும், சனி பூரட்டாதி ஒன்றிலையும், ராகு ரேவதி ஒன்றிலையும், கேது அஸ்தம் நான் அஸ்தம் மூன்று அப்படின்ற பாதத்திலையும் வந்திருக்கிறாங்க. சரி, எம்ஐ டீமில் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பிளேயர்ஸ் யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் நல்லா விளையாடுறதுக்கு இல்லை, டீமில் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் இஷான் கிஷன், ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, நாமன் டிர்ரு, Tim David, Gerald Coetzee, Piyush Chawla, Jasprit Bumrah, Nuwan Thushara. Impact பிளேயராக வந்து நேஹல் வதேரா அவர் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்ஆர்எஸ் டீமில் Travis Head, Abhishek Sharma, Anmolpreet Singh, Aiden Heinrich Klaasen, N Reddy, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, Marco Jansen, Pat Cummins, Bhuvneshwar Kumar, T Natarajan. Impact பிளேயராக ஜெயதேவ் உனத்கட் அப்படின்னா உம்ரான் மாலிக்கை வந்து இன்னைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, டாஸ் வந்து யார் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் டீம் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து நான் சொல்கிற விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. பெஸ்ட்டு பிளேயர் சொல்லும்போது நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், மேட்ச் வந்து சிஎஸ்கே வின் பண்ணணும்னா மொயின் அலி ஜடேஜா கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோவை.
ஜடேஜா தான் வந்து மேட்சை வந்து மாற்றினவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது இருபத்தி மூணு ரன்னு சம்திங்ஸ் ஏதோ ஒன்றுத்துல தான் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து அவுட் ஆனாங்க. நான் வந்து இந்த அளவு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஜடேஜா எதிர்பார்க்கல. பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு ரன்னு அவர் வந்து அடிச்சிருந்தார். பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மூணு விக்கெட் அவர் தான் வந்து வீழ்த்தி கொடுத்தாரு. ஸோ பேட் அண்ட் பவுலு அவர் தான், பேட் அண்ட் பாலில் அவர் தான் வந்து மேட்சை வந்து திருப்பினது. இது வந்து ஒரு நூறு சதவீதம் ஒரு உண்மையான விஷயம் நேற்று நடந்தது. அதை தவிர்த்து கேகேஆர் மேட்ச்சில் நாமளே ஒரு சில கொலாப்ஸ் பண்ணியாச்சு, அதை வகையில் அது தப்பாக போயிடுச்சு. எம்ஐ மேட்ச்சில் நீங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இஷான் கிஷன் அவர்கள் வந்து குறிப்பாக சொல்லும்போது செகண்ட் பேட்டிங் வந்து அவருக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஓவரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று ரெண்டு மூணு ஓவர் வந்து அவர் வந்து பார்த்து விளையாடணும். இல்லைன்னா அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு ரெண்டு ஓவர் வரைக்கும் பார்த்து விளையாடணும். அதை கொஞ்சம் தாண்டிட்டாருன்னா செகண்ட் இன்னிங்ஸில், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து விளையாண்டாருன்னா கொஞ்சம் ஃப்ளாப் பிளேயராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செகண்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேக்குள்ளார அவர் வந்து விளையாடக்கூடாது. பவர் பிளேன்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு ஓவருக்குள்ளே விளையாடக்கூடாது. அதை தாண்டி விளையாண்டாருன்னா நல்லா விளையாடுவார். இது வந்து நான் ட்ரீம் லெவன் பிளேயர்ஸ்க்காக சொல்லலை, ஒரு மேட்ச் ஃப்ளோக்காக சொல்கிறேன். இது வந்து உண்மையாக நடக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நைட்டு தான் நமக்கு தெரியும். அதை நான் இப்பயே சொல்கிறேன். நிறைய பேர் கணிப்புகள்லாம் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் சென்று நடக்கிறத சொல்லுவாங்க, அதுக்குள்ளே நம்ம மறந்துடுவோம். இன்றைக்கி நைட்டே நடக்கிறத நம்ம சொல்கிறோம், அது நடந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததுவாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து அவர் ப்ளே பண்ணார்னா நல்லா ப்ளே பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அவர் வந்து பேட் பிடிச்சி அந்த டைமில் புவி வந்து பவுலிங் வராருன்னா அந்த டைம் வந்து ரெண்டு பேருக்குமே சமமான கிரகங்கள் இருக்குது. ஒன்று ரோஹித் சர்மாவுக்கு பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா ரோஹித் சர்மா அவரை வந்து விளாசிடுவார், இல்லைனா புவி வந்து அவரோட விக்கெட் எடுப்பார். அந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கான கான்டெஸ்ட் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. சூரியகுமார் யாதவ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளார வரக்கூடாது. அவருக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் தான் நல்லா இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணார்னா பவர் பிளேக்குள்ளார வரக்கூடாது. ஒரு மூணு ஓவர் நாலு ஓவர் தாண்டி வந்தார்னா நல்ல ஒரு ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்கோ அல்லது பவுலிங்கோ பண்ணார்னா, புரியுதுங்களா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ணார்னா ஒரு ஆவரேஜ் ரன்னு ஒரு தேர்ட்டி சம்திங் அந்த மாரி ஃபார்ட்டி சம்திங் கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவர் பவுலிங் பண்ணுறாரு, எஸ்ஆர்எஸ் பேட்டிங் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லனா அவர் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது அவர் பேட்டிங் பண்ணார்னா ரன்னும் பவுலிங் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திலக் வர்மா செகண்ட் பேட்டிங் பண்ணார்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாமன் திர் அவர் வந்து கொஞ்சம் அந்தளவு எனக்கு சரிப்பட்டு வரல. டிம் டேவிட் அவரும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ஜெரால்ட் கோட்ஸி அவர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் சரி செகண்ட் இன்னிங்ஸும் சரி ஓரளவு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒன்று அல்லது இரண்டு விக்கெட்டுகளோ அல்லது எக்கனாமிக்கோ விக்கெட் எடுக்காமல் எக்கனாமிக்கலாக பவுல் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பியூஷ் சாவ்லா அவர்கள் அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவு சிறப்பாக வந்து செகண்ட் பவுலிங் பண்ணாருன்னா அவர் வந்து சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜஸ்பிரித் பும்ரா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி அவரோட பவுலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரெண்டுத்துலேயுமே அவருக்கு நல்லா இருக்குது. நுவான் துஷாரா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு ஓவர் அவர் வந்து போடுறாருன்னா அவரோட ஓவர் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஓவரில் வந்து விக்கெட் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஏதாச்சும் ஓவர் போட்டாருன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு ஃபேவராக இருக்காது. செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணுறாருன்னா நல்லா ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பவுலிங்காக இருக்கும் அவருது. இதை தவிர்த்து நேகல் விதேரா அந்த அளவுக்கு குட்டாக இல்லை, ஒரு ஆவரேஜாக இருக்குது நேகல் விதேரா அவர்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு ஆவரேஜாகவும் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு அளவு நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டிராவிஸ் ஹெட்டு. அபிஷேக் சர்மா இன்றைக்கி ஒரு ஆவரேஜ் பிளேயர் ரெண்டு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்குமே. Anmol Preet Singh first innings batting பண்ணாருன்னா ஓரளவு ஆவரேஜாகவும் செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவு நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்ட்ரிஸ் கிளாஸ் ரெண்டுத்துலேயுமே ஒரு டீசெண்டாக ரொம்ப வந்து பழைய மாதிரி ஒரு ஆண்ட்ரிஸ் கிளாஸ்ன்னு வந்து பார்க்க முடியாது. ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஒரு ஆவரேஜாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவராக இருப்பார். நிதிஷ்குமார் ரெட்டி ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி பேட் அண்ட் பாலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்துல் சமத் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவு ஆவரேஜ் தான். ஷபாஸ் அகமது அவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுத்தையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கோ ஜென்சன் அவரும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸில் மினிமம் ஒரு விக்கெட்டாச்சும் எடுத்து ஒரு டீசென்ட் பவுலிங் வந்து கொடுத்துருவாரு. பேட் கமின்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஓரளவு ஆவரேஜாகவும் செகண்டாக பவுலிங் பண்ணுறாருன்னா அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புவனேஸ்வர் குமார் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். செகண்ட் பவுலிங்கில் ஓரளவு ஆவரேஜ் தான். டி நடராஜன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸும் செகண்ட் இன்னிங்ஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜெயதேவ் உனத்கட் அந்த அளவு ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து ஆவரேஜ் தான் சொல்லலாம். உம்ரான் மாலிக் வந்து இன்னைக்கு இடம் பெற்றாருன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக இதான் நம்ம கணிப்பு. நான் வந்து டாஸ் போட்டதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் சொல்லிட்டு தெரிஞ்சிடும் நமக்கு. நான் வந்து உடனே எடுத்து அப்டேட் பண்ணுறேன். அது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் வந்து அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இனி இப்போ இனிமேல் வந்து நம்ம ப்ரெடிக்ஷனில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும், அதை நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் வந்து தெரிய வருது. ஏன்னா நம்ம இந்த ஃபீல்டில் இன்னும் கொஞ்சம் போக போக தான் நம்மளுக்கு இன்னும் நிறைய தெரிய ஆரம்பிக்குமே. நான் வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன் டெலிகிராம் சேனலில், அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஓவராலாக ஒரு மேலோட்டமான ஒரு கணிப்பில் பெஸ்ட் அண்ட் பிளேயர்ஸ் அந்த இதை எடுத்து வச்சுருக்கிறேன். அது மாதிரி பார்க்கும்போது ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜெரால்ட் கோட்ஸி, ஜஸ்பிரித் பும்ரா இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனல் பிளேயராக திலக் வர்மா அவர் வந்து வச்சுக்கலாம். எஸ்ஆர்ஹெச் டீமில் Travis Head, Anmol Preet Singh, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, Marco Jansen, Marco Jansen, T Natarajan. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. மார்க்கோ ஜென்சன், பேட் கமின்ஸ் அவர்களுக்கு கூட ஓரளவு நல்லா இருக்குது. அப்துல் சமத் வந்து விளையாடுவாரா இல்லையான்றது சந்தேகம். ஸோ அப்துல் சமத் வந்து ஒமிட் பண்ணலாம். சப்போஸ் அவர் விளையாடுறதுக்கு போன மேட்ச் அவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இந்த மேட்ச் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கிடைச்சதுன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ஷனல் பிளேயராக ஆண்ட்ரிஸ் கிளாசன் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் கரெக்டாக வந்து ஒரு பதினோரு பேரையும் ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷனல் பிளேயர் யாரையாச்சும் ரிஸ்கி சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அது வந்து டெலிகிராம் சேனலில் இன்றைக்கி அப்லோட் பண்ணுவேன். அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேன் ஆஃப் the match யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அப்படின்னா ஜஸ்பிரித் பும்ரா வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் எஸ்ஆர்எஸ் டீம் வின் பண்ண சபாஸ் அகமது அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதான் நம்ம கணிப்பு. வின்னர் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நான் வந்து டெலிகிராம் சேனலை வந்து அப்லோட் பண்ணிடுறேன் ஏழு மணிக்கு மேலே, அதையும் பாருங்கள். ஓரளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நன்றி.